வணக்கம். ஐரின் செல்வராஜ், அகில இந்திய சிலம்பம் சம்மேளனத்துடைய செயலாளர். இப்பொழுது நடைபெற்றிருக்கும் இருபத்தி ஓராவது junior national silambam championship all India silambam federation சார்பாக இங்கு இன்னைக்கு கற்பகம் யூனிவர்சிட்டியில் துவங்கியுள்ளது. இந்த போட்டி இன்று, நாளை, நாளை மறுநாள் மூன்று நாள் இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் இருபத்தி ரெண்டு மாநிலத்தை சேர்ந்த நானூற்றி இருபத்தி ரெண்டு வீரர்கள் இந்த போட்டியில் கலந்து கலந்துட்டு இருக்கிறாங்க. இந்த போட்டியில் ஜெயிக்கிற ஃபஸ்ட்டு இரண்டு பரிசுகள் வெற்றி பெற வீரர்கள் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கும் உலக சிலம்பம் championship, world Silambam federation fourth world Silambam federation நடைபெற இருக்கும் சிலம்பம் சாம்பியன்ஷிப்பில் செப்டம்பர் மாதம் நாலு, ஐந்து, ஆறு தேதிகளில் நடைபெற இருக்கும் ஜிஞ்சு ஜார்ஜ் ஸ்டேடியத்தில், இண்டோர் ஸ்டேடியத்தில் நடக்கிற திருவனந்தபுரத்தில் நடைபெறும் அந்த போட்டியில் இந்த வீரர்கள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இந்த போட்டியில் கிட்டத்தட்ட பதினெட்டு நாடுகள் வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கிய சிறப்பான ஒரு போட்டியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதோடு இந்த வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து சிலம்பத்துக்கு வந்து நிறைய ஊக்கங்கள் கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி அதிகப்படியாக இந்தியாவில் முக்கியமாக சிலம்ப விளையாட்டு வீரர்கள் ரொம்ப அதிகமாக வளர்ச்சி அடைந்து வர்றது ரொம்ப பெரிய ஒரு சிறப்பான ஒன்று. இன்றைக்கி அதிகமாக மார்ஷியல் ஆர்ட்ஸுங்கிற கூடிய இதில் எத்தனையோ மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் இருக்குது. அதில் இன்றைக்கு சிலம்பம் வீரர்கள் வந்து இந்தியா முழுவதும் அதிகமான வீரர்கள் சிலம்பத்தை தான் பயிற்சி பெற்றுருக்காங்க. இப்போ வந்து வரக்கூடிய கேலோ இந்தியாலையும் சிலம்பம் வந்து அதில் வந்து இணையிறது. மத்திய அரசும் அதற்கான ஏற்பாடுகளெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. சிலம்பத்துக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நம்மளுடைய பாரம்பரிய தமிழர்களுடைய பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்ப கலை, அது ஒரு கலை மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சிறந்த ஒரு விளையாட்டாக அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ரொம்ப சிறப்பாக ஆல் இண்டியா சிலம்பம் ஃபெடரேஷன் அந்த திட்ட ரூ விளையாட்டு திட்ட விதிமுறைகளெல்லாம் ரெக்கக்னைஸ் பண்ணி பெரிய அளவில் நாங்கள் டெவலப் பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்காக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த க கொடுத்திருக்கிற அனைத்து ஆல் ஆல் இண்டியா சிலம்பம் ஃபெடரேஷன் நிர்வாகிகள், மற்ற மாநிலத்தினுடைய செயலாளர்கள், நடுவர்கள் எல்லாரும் இதற்காக ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்காங்க. ஒத்துழைப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிலம்ப விளையாட்டை ஊக்கமாக பயிற்சி பெற்றிருக்கிற வீரர்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்குது. அந்த எதிர்காலத்தை நம்பி அவங்க இவ்வளோ தூரம் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குங்கிறதையும் நாங்கள் இது மூலம் தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி.
ஓகே.